ரோகிணிக்கு சரியான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ரோகிணி வந்துட்டு எல்லாருமே அடிச்ச உடனே பயங்கர கோவத்தோட முத்துவையும் மீனாவையும் முறைச்சு பார்த்துட்டு போறாங்க. என்னதான் இருந்தாலும் இவங்க தான் நம்மளை ஆள் வச்சு அடிச்சிருக்காங்க அப்படின்னு ரோகிணியோட உள் மனசுல பயங்கரமாவும் அவங்க நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. நம்மள எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துகிட்டு ஆள் வச்சு அடிச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பிச்ச அந்த மீனாவையும் முத்துவையும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றாங்க. ரோகிணி முடிவு பண்ணிட்டு வீட்டுக்கு அப்படியே அதே கோலத்தோட வந்து நிக்க அவங்க அம்மா பாக்குறாங்க. ஐயோ என்னாச்சு கல்யாணி, கல்யாணி என்ன கல்யாணி இப்படி வந்து நிக்கிற அப்படின்னு அழுகுறாங்க. மா, நீ சொல்லுவையில அடிக்கடி முத்துவும் மீனாவும் உனக்கு எல்லா வகையிலையும் உதவியா இருப்பாங்க, உண்மைய சொல்லிடுன்னு சொல்லுவையில அவங்க பார்த்த வேலைதாமா இதெல்லாம். இங்க பாருமா, நீ நினைக்கிற மாதிரி அவங்க எல்லாம் நல்லவங்க கிடையாதுமா. அவங்க எப்ப அந்த வீட்டை விட்டு என்ன துரத்துறதுன்னு தாமா முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அது உனக்கு எங்க புரிய போகுது? இப்பவும் அந்த முத்துவும் மீனாவும் தான் நல்லவங்கன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற. உன் பொண்ணோட வாழ்க்கைய பத்தி நீ எதுக்கு கவலைப்பட போற? இங்க பாரு, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி அத்தனை பேரு முன்னாடியும் என்னை அசிங்கப்படுத்தி ஆட்டோல கூட்டிட்டு போய் என்ன அடி அடின்னு அடிச்சு போட்டுட்டாங்க தெரியுமா? சிங்கமா இருக்குது. அந்த முத்துவையும் மீனாவையும் நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு ரோகிணி அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. முத்துவும் மீனாவும் நம்மளுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணிருக்காங்க. அதனால உனக்கும் உன் வாழ்க்கையில கண்டிப்பா நல்லது நடக்கும். அதனாலதான் அவங்க கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொன்ன கல்யாணி. இவ்வளோ தூரம் அவங்க மோசமானவங்களா இருப்பாங்கன்னு நான் கண்டிப்பா நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு அவங்க அம்மாவும் அழுகுறாங்க. யாரு அவங்க நல்லவங்களா? இங்க பாருமா, இதுக்கு மேலையும் என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன், நீ கிருஷ மட்டும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கிருந்து சிந்தாமணியை பாக்குறதுக்கு கிளம்பி போறாங்க. சிந்தாமணி கிட்ட போயிட்டு இங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இங்க பாருங்க ஆண்டி, நான் ரொம்ப அசிங்கப்பட்டு வந்து நின்றுக்கிறேன். அந்த முத்துவும் மீனாவும் என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க. நான் எந்த கோலத்துல வந்து நின்னுட்டு இருக்கேன்னு உங்களுக்கே தெரியுதா? பாருங்க, என்னை அடிச்சு எவ்வளோ அசிங்கப்படுத்திருக்காங்கன்னு. இதெல்லாம் அவங்களுக்கு நான் டபுளா திருப்பி கொடுக்கணும். அந்த மீனா இதெல்லாம் அனுபவிக்கணும். அந்த முத்துவும் மீனாவை விட்டு பிரிஞ்சு துடி துடிச்சு அவன் என்ன ஆகணும்னு மட்டும் பாருங்க அப்படின்னு இங்க ரோகிணி புதுசா திட்டம் போட்டு சிந்தாமணி கிட்ட சொல்றாங்க. உடனே சிந்தாமணியும், என்ன சொல்றமா, நீ சொல்றது ஒன்னும் எனக்கு புரியலையே அப்படின்னு சிந்தாமணி கேக்குறாங்க. புரியும் ஆண்டி, ஒரு நிமிஷம் இங்க வாங்க, உட்கார்ந்து பேசலாம்னு சொல்லி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க ஆண்டி, என்ன அந்த முத்துவும் மீனாவும் சேர்ந்து அடிச்சு எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டாங்க. ஏன் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனா நான் பிரிஞ்ச வழி அவங்களுக்கு வரணும். அது மட்டும் இல்ல, என்ன அந்த மீனா ஆள் வச்சு அடிச்சிருக்கா, அவளை நான் சித்திரவதைப்படுத்தணும், அதையெல்லாம் அந்த முத்துவுக்கு தெரியப்படுத்தணும். அந்த முத்து அசிங்கப்பட்டு பொண்டாட்டிய பிரிஞ்சு தெரு தெருவா நாய் மாதிரி சுத்த வைக்கிறேன் அவனை. என்னைய வந்து கை வச்சிட்டான்ல, நான் ஐயோ அவனை யாருன்னு காட்டுறேன். அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறத நான் பார்க்கணும். நானும் மனோஜும் பிரிஞ்சிருக்கிறத பார்த்து தானே அந்த வீட்டுல எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ஆனா அவங்க எல்லாரும் அங்க சந்தோஷமா இருக்கிறத நான் விட்டுருவேனா? கண்டிப்பா இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன். இங்க பாருங்க ஆண்டி, அந்த மீனாவை உங்க மூலமா எனக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது மீனாவை பழி வாங்கறதுக்கு அப்படின்னு சிந்தாமணி கிட்ட கேக்குறாங்க. என்னம்மா, உனக்காக என்ன வேணாலும் நான் பண்றேன், நீ மனோஜ் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற, கண்டிப்பா உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளுமா, நான் பண்றேன் அப்படின்னு சிந்தாமணி தயங்காம கேட்க சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ரோகிணியும் ரொம்ப thanks aunty, யாரை நான் வந்து வேணும் வேணும்னு நினைச்சனோ அவங்கெல்லாம் என்னை வேண்டான்னு உதறி தள்ளிட்டாங்க. ஆனா யாருன்னே தெரியல, நீங்க எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கீங்க, என் வாழ்க்கையில இவ்வளோ கேர் எடுத்து என்னை பாத்துக்கிறீங்க, என் வாழ்க்கைக்காக நீங்களும் போராடுறீங்க, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது ஆண்டி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு இங்க சிந்தாமணி கிட்ட ரோகிணி சொல்றாங்க. அட இதனால என்னம்மா இருக்குது, ஏதோ மனசுக்கு மனுஷன் உதவி பண்ணிக்க வேண்டியதானே, உனக்கு ஒண்ணுனா நான் வரேன், நாளைக்கு எனக்கு ஒண்ணுனா நீ உதவி பண்ண மாட்டியா, அந்த மாதிரிதான் உதவி பண்ணிக்கிறது தானேம்மா, இதுல என்ன போயிட்டு நான் பெருசா பண்ணிட்டேன்னு சொல்ற அப்படின்னு சிந்தாமணியும் ரோகிணி கிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட ரோகிணி வந்துட்டு, ஆண்டி இந்த மீனாவை நீங்க கடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, கடத்துறதா? போலீஸ் கேஸ் ஏதாவது ஆயிடுச்சுன்னா? எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் ஆண்டி, ஆனா அந்த முத்துவையும் மீனாவையும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சிந்தாமணியும் அது வந்துமா அப்படின்னு இப்படியே தயங்கி யோசிக்கிறாங்க. அப்பதான் ரோகிணி இருந்துகிட்டு, எதுக்கும் தயங்காதீங்க ஆண்டி, நான் இருக்கேன், கண்டிப்பா நீங்க வந்து என்னை வந்து நம்பலாம். அந்த மீனாவை கடத்தி நான் சித்திரவதைப்படுத்தணும், அந்த முத்துவுக்கு அந்த மீனாவை காட்டி தான் பயத்தை காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா, ஏதோ சொல்ற, நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொன்னேன், கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன். ஆளுங்களை விட்டு இப்பவே அந்த மீனா எங்க இருக்கிறான்னு பார்த்து அவளை தூக்கிட்டு வர சொல்றேன், நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. ரொம்ப thanks aunty, ரொம்ப thanks aunty, இந்த நன்றியை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு ரோகிணியும் சிந்தாமணி கிட்ட ரொம்ப அட்டாச் ஆயிட்டாங்க.
இதுக்கப்புறம் இங்க மீனாவை தேடி போறதுக்காக இங்க சிந்தாமணி வந்துட்டு அவங்களோட பசங்க கிட்ட, இங்க பாருங்கடா, ஏதோ நம்மளா தேடி போகாம அவங்க வீட்டுல ஒரு ஆடு பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களேவும் வந்து நம்ம கிட்ட அந்த குடும்பத்தால பழி வாங்குறதுக்கு இப்படியெல்லாம் சொல்லும்போது நம்ம அதை கேட்காம இருக்க முடியுமா என்ன? நாளைக்கு பிரச்சனைன்னு ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோ, இவளை கோத்து விட்டுட்டு நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டிதான், எல்லாமே இவ சொல்லிதான் செஞ்சோன்னு சொல்லிட்டு நம்ம தப்பிச்சிடலாம்டா. நீங்க போயிட்டு அந்த பூ கட்டுறவ மீனா இருக்கால, அவ எங்க இருக்கிறான்னு பாருங்க, நேக்கா எப்படி தூக்கணுமோ அப்படி அவளை கடத்தி தூக்கிட்டு வந்துருங்க, புரிஞ்சுதா? ஏதாவது சொதப்பினங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த முத்து உங்களை அந்த இடத்துல அடிச்சே கொன்னுடுவாண்டா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அக்கா பக்காவா பண்ணிடலாம்க்கா, இதெல்லாம் சாதாரணமா பண்ணிட்டு போயிடலாம், கண்டிப்பா நீங்க என்ன எங்களை நம்பலாம்க்கா அப்படின்னு சிந்தாமணியோட ஆட்கள் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. மீனாவை போய் தேடுறாங்க. மீனாவை போய் தேடினா மீனா வந்து எங்க இருக்கிறாங்கன்னு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இடத்துல இருந்து மீனாவை வாட்ச் பண்றாங்க. மீனாவும் பூ கொடுத்துட்டு அந்த வழியா வரும்போது மீனாவை தூக்கிடலாம் அப்படின்னு பிளான் போட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் மீனா பூவை கொடுத்துட்டு வெளியில வரதை பாக்குறாங்க. இங்க இருந்து அங்க போன் கால் மூலமா பேசிக்கிறாங்க. அவங்க இந்த வழியா வந்துட்டு இருக்கிறா அந்த மீனா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா போன மீனாவை இங்க அதாவது சிந்தாமணியோட ஆட்கள்லாம் சேர்ந்து இங்க அதாவது வேற ஒருத்தர் மூலமா பைக்குக்குள்ள விழுந்து அவங்க வந்து காப்பாத்த இறங்குற மாதிரி மீனா வந்து காப்பாத்த அவங்கள இறங்குற மாதிரி இறங்கி காப்பாத்த போறாங்க. அந்த நேரத்துல தான் அவங்களோட ஆளுன்னு தெரியாம காப்பாத்த போன மீனாவை அப்படியேவும் அப்படியே மூக்குல வந்து கர்ச்சிப்பை வச்சு அப்படியே மயக்கம் அடைஞ்சு தூக்கிட்டு போயிடுறாங்க. தூக்கிட்டு போய் சிந்தாமணியோட இடத்துல வைக்க இங்க ரோகிணி கிட்டையும் சிந்தாமணி சொல்றாங்க, பாருமா நம்ம ஜெயிச்சிட்டோம், நீ சொன்ன மாதிரியேவும் என்ன என் பசங்க அந்த மீனாவை தூக்கிட்டு வந்துட்டாங்க, அவ இப்ப நம்ம இடத்துலதான் இருக்கிறா, நீ வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷம். அப்படியா ஆண்டி, தூக்கிட்டீங்களா? தோ நான் உடனே கிளம்பி வரேன் ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரோகிணியோட அம்மா, என்னாச்சு கல்யாணி, என்ன ஏதோ ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, மாப்பிள்ளை கிட்ட இருந்து ஏதாவது நல்ல செய்தி வந்துச்சா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் நான் ஒரு முடிவு கட்டுறேன், நீ மட்டும் என் விஷயத்துல தலையிடாத, இனிமேலும் யாரையும் நான் நம்ப தயாரா இல்ல, உன்னாலதான் இத்தனைக்கும் இம்புட்டுக்கும் காரணமே நீதான், நீதான் மூல காரணம், ஆனால என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு எதுவுமே சொல்லாத, எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரே அடியை அடிச்சிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அங்க போயிட்டு மீனாவை போய் பாக்குறதுக்காக ரோகிணி பயங்கர சந்தோஷத்துல போறாங்க. என்னைய வாடி ஆள் வச்சு அடிக்கிற நீ, உனக்கு நான் தாண்டே ஏமே அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பி மீனாவை பார்க்க போறாங்க. மீனாவை போய் பார்த்ததுக்கு அப்புறம் அங்க மீனா மயக்கத்துல இருக்கிறாங்க.
வாய் கையின்னு எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்காங்க. பாத்தியாமா, நீ சொன்ன உடனேயுமேவும் உன் ஆசையை நிறைவேற்றிட்டன்ல, அந்த பூ கற்றவளை தூக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சிந்தாமணி சொன்ன உடனே இங்க ரோகிணியும் ரொம்ப thanks ஆண்டின்னு சொல்லிட்டு, இவளை என் கையால நாலு அடி விடணும், அப்பத்தான் என் மனசாரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனா மயக்கம் தெளிகிற வரைக்கும் வெயிட் பண்றாங்க. இந்த பக்கம் பூ கொடுக்க போன மீனாவை காணமேன்னு சொல்லிட்டு பதட்டமாயி எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூலையில தேடுறாங்க. போன் போட்டாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன ஆச்சு மீனாவுக்கு அப்படின்னு முத்து, அவங்க அம்மா, அதுக்கப்புறம் அண்ணாமலை, ஸ்ருதி, ரவின்னு எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுறாங்க. ஒருவேளை இப்படி எதுவும் ஆயிருக்குமோ மாமா அப்படின்னு சத்யா வந்து முத்துக்கிட்ட சொல்றாரு. இந்த மாதிரி நாங்க ரோகிணிய ஆள் வச்சு கடத்தி அடிச்சோம், அதனால இந்த அக்காங்களோட சேர்ந்து அடிச்சிட்டோம், அதனாலதான் பழி வாங்கியிருப்பாங்களோ மாமா அப்படின்னு முத்துக்கிட்ட கேக்குறாங்க. முத்துவோ எனக்கும் அப்படிதாண்டா தோணுது, அந்த பார்லரம்மா பயங்கரமான கேடி, யாரையும் கொல்றதுக்கு கூட தயங்காது, அதோட ஆசை நிறைவேறணும் அப்படிங்கறதுக்காக யார வேணாலும் என்ன வேணாலும் பண்ணும், அதனால அந்த பார்லர் அம்மாவை தான் ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு முத்துவும் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் மீனா மயக்கம் தெளிஞ்சிடுறாங்க. ரோகிணியை பார்த்த உடனே இங்க ம் அப்படின்னு சொல்லி சிக்னல் காட்டுறாங்க. டேய், அவ வாயில இருக்கிறத அவுத்து விடுறா அப்படின்னு சொல்றாங்க. வாயில இருக்கிறத எடுத்து விட்ட உடனே இங்க மீனா இருந்துகிட்டு, அடி பாவி, எவ்வளோ தூரம் நீ இவ்வளோ ஒரு கேவலமானவளா இருக்கிற, ஏண்டி என்னை கடத்திட்டு வந்த அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சிந்தாமணி, நீயும் இவளோட சேர்ந்து கூட்டுதானா, ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணிகளா இருக்கிறீங்களா, அப்புறம் வீட்டுக்கு வந்து என் அத்தை கிட்ட நடிச்சு ஏமாத்தினியா நீ அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஆமா, இதுல என்ன இருக்குது, இங்க பாரு, உனக்கு இன்னும் என்னை பத்தி சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இந்த பொண்ணு வந்து என்கிட்ட கேட்டா, ரோகிணி தான் அவனை கடத்த சொன்னா கடத்தினேன். இங்க பாரு, இதற்கு மேலையும் என்கிட்ட எதுவும் பேசாத, என்னோட வேலை என்னவோ அதைத்தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நக்கலா பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்த ரோகிணி வந்து என்னை ஆள் வச்சு அடிக்கிற அளவுக்கு நீ துணிஞ்சிட்ட அப்படின்னா உன்னை என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு தானே அப்படி பண்ணுனேன், எனக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சுதானே இப்படி பண்ணுனேன் அப்படின்னு ரோகிணி போய் மீனாவோட கன்னத்துல பலார் பலார்னு ரெண்டு அடி விடுறாங்க. கோழையா இருந்துகிட்டு கட்டி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கிற பாத்தியா நீ, கடத்தி வச்சு கட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாங்க. நீங்க மட்டும் என்ன பண்ணீங்களா, ஆள் வச்சு என்ன கடத்தி தானே என்ன அடிச்சீங்க அப்படின்னு சொல்ல, இங்க பாரு, உனக்கெல்லாம் என்ன சொன்னாலும் புரிய போறதில்ல, புரிய வைக்கவும் முடியாதுன்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முத்து பதட்டத்தோட எங்க இருப்பாங்க என்ன பண்றாங்கன்னு இங்க தேடி போறாங்க. முத்துவும் தேடி போயிட்டு இருக்க அப்பதான் அந்த வழியில இந்த பக்கமா தான் பூ கொண்டு போவா, எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும், மீனாவை அந்த பார்லர் அம்மா தான் கடத்திட்டு போயிருக்கோம், அந்த பார்லர் அம்மாவுக்கு யார் அடைக்கலம் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் யோசிக்கிறாரு. அந்த நேரத்துல ரோகிணியோட அம்மாவும் அங்க கிரிஷும் அந்த வழியா வராங்க. அப்பதான் அந்த இடத்துல, அதாவது கிரிஷ் வந்துட்டு அந்த வீட்டுக்கு பக்கத்துல விளையாண்டுட்டு இருக்கிறத பார்த்த உடனே இங்க முத்து அந்த பக்கத்துல போய் நிக்கிறாரு. கிரிஷ் வேகமா கட்டி புடிச்சுக்கிட்டு, அங்கிள் அங்கிள் உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, ரொம்ப ஆசையா இருக்குது அங்கிள், என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறான். உங்க வீடு எங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்க கிரிஷு கிட்ட கேட்ட உடனே கிரிஷும் அந்த வீடை வந்து இதுதான் நாங்க இப்ப தங்கி இருக்கிற வீடு அப்படின்னு கூட்டிட்டு போய் காட்டுறான். வெளியில இருந்து பார்த்த உடனே முத்து இந்த வீடு யாருதான் இருக்கும் அப்படின்னு சிந்தாமணி மாதிரி இருக்குதே அப்படின்னு யோசிக்கிறாரு. இது வந்து சிந்தாமணியோட இதாச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதுதான், அப்படின்னா சிந்தாமணி தான் இவங்களுக்கு வந்து இதா இருக்கிறா, சப்போர்ட்டா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ சிந்தாமணி கிட்ட தான் எல்லா விஷயமும் இருக்கு, மீனாவை கடத்தி வச்சிருக்கிறது சிந்தாமணி தான், சிந்தாமணியா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சிந்தாமணியை தேடி முத்து போறாரு.